முடிஞ்சு.
வரலையா? வீடியோ எடுத்துட்டியா? சரி, முடிச்சு விட்றா இன்னைக்கு. என்ன சிரிக்கிற?
அது ஒன்றும் இல்லை, உங்கள் டீம் பவுலிங்கை பற்றி இப்போ இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
இதெல்லாம் வெட்டி போய் அவுட் அவுட் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு சூப்பர் அவுட் நசீர் லெக் ஸ்டிக் அடிச்சு பந்து லெக் ஸ்டிக்கில் அடிச்சு ஆஃப் சைடு பந்து போகுது.
இங்கே இரு, நான் என்ன சொல்கிறேன், அவுட் இங்கே இரு, பி 100 அவுட் அவுட் இல்லைங்கிறதெல்லாம் நிறையா தடவை நடக்கும்.
அவுட் இல்லை, நசீர் தான் ஜெயிப்பா சொல்லிட்டு அவுட் கொடுத்தாரு.
அதுக்காக 2 ஓவருக்கு 27, 2 ஓவருக்கு 27 ரன் கொடுப்பீங்களா?
என்னது
இப்போ கொடுப்பேன் பாய், 5 ஃபோர் பாய் ஒரு ஓவர் மனசாட்சியே இல்லையா பாய்? என்ன பாய்?
பேட் பண்ணிக்கலாம். நான் உன் டீம்ல ஒன்று பண்ணி எடுக்கணும்.
நாளையிலேருந்து நாங்கள் பவுலிங்கை சேஞ்ச் பண்ணிடுவோம். அஃபான் பாய், நாங்கள் நாகூர் பாய் டீம் பற்றிட்டோம்.
போட்டு நான் டீம்ல போட்டுக்கோங்க. அதான்
பைக்கு தான் 4வது ஓவர் 6வது ஓவர் இருக்குது. 5வது ஓவர் ஒரு ஆள் தான் போடணும். இவ என்ன சொல்கிறா தெரியுமா, நான் அஃபன் பைக் பேபி ஓவர் கொடுக்குறேன், வேற ஆள் போட போகிறோம். அஃபன் பைக் கடைசி 3 பால் கொடுக்குறேன். எங்கே இரு, அவர் போடுற அடுத்து ஒரு ஓவர் இருக்குது.
பாய் ஒன்று இது பரவாயில்லை பாய், இது ஓகே
பெரம்பு வச்சு அடிப்பேன். நானா திரும்ப இப்படிப்பட்ட பேட் பில்டிங் பண்ண என்ன திரும்ப சொல்லுவேன், பேட்டு பக்கத்துல போய் இப்படி நிப்பாட்டுவேன்.
பாய். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது. ஓகே, நோ ப்ராப்ளம். இது நீ ஃபுல் ப்ரெஷர். ஐயோ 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 என்ன பாய்?
நீங்கள் வந்து பவுலரை ப்ரெஷர் ஆக்காதீங்க பாய்.
பாய், bowler confidence down
பெரிய இன்டர்நேஷனல் கேம் பேட்டு இப்படி சுத்துறது, என்னப்பா தாத்தா சொல்றது, பந்து இப்படி போன மேட்சே சொல்லிட்டேன், பச்சாக்கு போடாத, பச்சா கிடையாது, அவனுக்கே பச்சா இருக்கு.
bhai, no bhai, bowler
யாரு இவனுக்கு பேட்டிங் பிடிக்கிறதுக்கு ஒரு பச்சா இருக்குன்னு சொல்றேன்.
அது சரி.
இப்படி போட்டா அவன் என்ன செய்வான்? கொஞ்சமாச்சும் ஒரு சீரியஸ்னஸ் விளையாடு. ஸ்போர்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் பிளேயர் மாதிரி விளையாடணும். குறைஞ்ச மாதிரி சீரியஸ்னஸ் சீரியஸ்னஸ் விளையாடாத not out play வரக்கூடாது.
பாய், நீ ஃபர்ஸ்ட் கான்ஃபிடென்ட் டவுன்
திஸ் என்ன சொல்ற, ஸ்லிப்பிங், அதுதான் அந்த நம்பருக்கு ஸ்லிப்பிங் மட்டும்தான்.
பாய். நான் இப்போ ஸ்லீப்பிங் பாய். இது யார்?
அவரு கொஞ்சமாச்சும் சுறுசுறுப்பு ஆக்கிவிடுவான். நம்ம ஊருக்கு வந்திருக்காப்புல கொஞ்சமாச்சும் ஆளு பிரிக்ஸ் ஆக்கி விடுவான்னு பார்த்தா நீ மேரா வந்து கல்ச்சர் சோம்பேறி கல்ச்சர். நான் அப்படியே கல்ச்சரில் இருப்பேன்னா என்ன செய்யறது? நாங்கள் இங்கே இருந்தால் பிரிஸ்காக இருக்கணும்னு நினைக்கிறோம். நீங்கள் கல்ச்சரே, நாங்கள் அப்படிப்பட்ட கல்ச்சர் கிடையாது. ரொம்ப ஸ்லீப்பிங் இல்லை வச்சுக்குமே இப்படி இருப்போம் அப்படின்னா அப்படி தான் காலமும் லைஃப் அப்படி தான் போகும்.
எல்லாத்துக்கும் காரணம் 100 தான்ப்பா. இங்கே நான் அது எங்கள் டீம், நாங்கள் நின்றுக்குருவோம்.
23. அண்ணா, ஏய், கையை நடுங்குதுப்பா. டேய், டேய்.
10 ரன், 8 4, 8 4 தான் அடிக்கணும்.
நம்ம தான் ஜெயிக்க போறோம்.
டேய், அடிக்கிறாங்கன்னு ஸ்டம்பிங் பண்ணாம. டேய், ஸ்டம்பிங் பண்ணாம நிக்கிறான்டா.
16, 16, 17. நாட்டா போகும்போதே.
First ball 4 அடிச்சீங்க.
ஃபேவரட் பவுலர்ல.
நல்ல பாலியா வரியா.
இன்னும் மிஸ் ஆயிருக்கு. அடுத்து அடிக்கிறதா.
ஏய், எல்லா பாலும் ஒயிட் வருது, நீ எதுக்கே வலிக்காத? இந்த பால் ஒயிட் தான் வரும் பாரு. ஏய், இந்த ஓவர் ஃபுல்லா ஆடி அடுத்த ஓவர் ஒரு பால் சிங்கிள் போட்டுருக்காங்க.
பாய், உள்ள போய் பாய்.
4.
தம்பி, அஞ்சாம் பால் ஆரம்பிச்சு இந்த ஓவர் ஃபுல்லா நீனே ஆடு, அடுத்த நான் என்ன பண்ணிக்க போறேன்.
போச்சு, ஃபர்கான் டு செய்யதா பயங்கரமா இருக்குமே.
யாரையும் பின்னாடி இந்த கறி விட்டுருக்கு. இங்கே ஒரு பால் டாப்ல இனிமே ஒரு ஓட்டை.
டக்குன்னு அவுட் ஆக்குடா.
ஒரு பால். தமிழ், தமிழ் வா. ஏ, தமிழ் இருக்கான்.
அதான்.
<laughs>
செய்யறதுக்கு நீ போட்டுக்க.
யார் பணம் இதெல்லாம் ஒயிடு
ஏய், நான் அடுத்த ஊர் போட்டு 8 ஊரு. ஏய், ஓடுடா டேய்.
ஏய் முஜாஹிதன் ஓவர் போடல, இவன் போடல, நீ என்ன ஓவர்
நான் ஒரு ஓவர் தானே போட்டுருக்கேன். நான் அது கூட போடல.
அவுட்டு.
அவுட்டு அவுட்டு.
அதெல்லாம் வேணாம், செய்யறதுக்கு கூட முருசி இவன்
ஏய், போடுடா. புடுக்கு.
நல்லா பால் பிடிச்சான், இவனுக்கு தான் ஓவர்.
ஆ,
அவ்வளோ பாரு என்ன விளையாடுறாளா அந்த சைடு.
அது அண்ணன் இல்ல.
அஞ்சாவது பால் செதர்வான் பாரு. போயிடு கீப்பர் என்ன விளையாடுறான்?
கீப்பர் வேற ஆள் நிக்க சொல்லியா?
டேய் இம்மே அவுட் ஆயிட்டல, கீப்பர் போடா.
அடுத்த டீம்ல கீப்பர் தமிழ் மாமா தான் இருப்பாரு. தமிழ் எங்க டீம்ல உண்மையா ரொம்ப எங்கடா அவன்?
எதிர் டீமே மிரட்டுறானே எங்க முருசி.
எங்கடா?
யாரு லாஸ்ட் பால்.
தமிழ் எங்கடா?
ஏய் இருடா, புது ஆள் போடட்டும்.
ஏய், நான் இல்லடா டேய், மூசி அம்டாரா டேய்.
இவன் போடட்டும் பாவம்.
ஏய் யார் யார் நீ?
ஏய் வந்து நெல் டக்குன்னு ஓவர் கடைசி ஓவர். ஏய் பந்து போட தெரியும் சொல்லிட்டு முண்டை என்ன முண்டை செய்யற இங்க போய்?
27 28. இந்த
ஏய்
பந்து போட தெரியும்னா என்ன சொல்லிட்டு போய் அங்க போய் இப்படி போட்டு இருக்க?
28 பாய்.
ஐயோ
அடி இல்ல ஓடி.
அடுத்தது எங்க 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 டீம்ல தான் பேட்டிங் வராது, ஃபீல்டிங் வராதுலாம் சொன்னாங்க. கதவை அவுட்டு அவுட்டு.
ஏய் பாரியா ஓடியாடா.
டேய் என்ன டாஸ் டாஸ் போட்டுக்கிட்டு இருக்க? இவனுக்கு அடுத்து
அவன காணக்குல வைக்காத, நான் தானே உண்டு.
34. முருசி. ஏய் முருசி அப்புறம் இறங்கலையா? அவன் அடிக்கவே மாட்டான்டா, ஓவருக்கு ஒரு ரன் அடிப்பான்டா.
டச் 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 போடுறா மெண்டலு. யாருடா?
அது ஓவர் டாட்னா மேட்ச்.
பறந்துருப்பாரு.
வேற என்ன?
இப்ப நீங்க அடிப்பீங்க, அவன் போன்ல அடிங்க உங்க போன்ல. அவுட்டு.
போர் இருக்கே ஐயோ.
ஏண்டா
தமிழ் அங்கே நில்லு, அங்கே நில்லு, போகாதடா. முன்னாடி போனா அடி. டேய் உனக்கு ஒரு ஓவர் முடிக்கிறான். டேய் இவனுக்கு எங்க ஊர் இளைஞர் அணி.
மூணாவது ஓவர். இந்த இது என்ன அடிக்க மாட்டேங்கிறேன். யாரு இதுக்கு சமையலா போடுற மாதிரி எடு.
படவே இல்லைடா. சொர்க்கான
போர் போர் ஒரு பால் போடு. போரு போயிடுச்சு, அவ்வளோதான். போரை பாரு எப்படி இருக்கான் பாரு, கிரவுண்ட் வச்சு. டீம் எடுக்கிறே டேய் அப்படி. சரி நாலாவது ஓவர்.
என்ன பால் தான் கொண்டா
4 ரன்கள். கீப்பிங் மட்டும் தான் அவனை வைக்கிறேன். பாய் கீப்பிங் மட்டும் தான் அடிக்க முடியாது.
15
கேமராமேன்.
16.
தப்பு தப்புன்னு அட்றா அப்படி.